இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலனி அவர்களை சந்திக்க போலந்து ஜனாதிபதி வந்து நவ்ரோகி வந்து இத்தாலி சென்றிருக்காரு. இத்தாலியோ மற்றும் போலந்துக்கு இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு சாயந்தரம் போலும் கையெழுத்தாகி உள்ளது. அடுத்த செய்தி நம்ம வந்து ரஷ்யாவை பற்றியது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் உக்ரைன் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறீங்களா அப்படின்னு. அதுக்கு ரஷ்ய அதிபர் வந்து மாஸ்கோவுக்கு வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா நாங்கள் நிச்சயமாக அக்செப்ட் பண்ணிக்கிறோம், 100% அவருக்கு பாதுகாப்பு உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போர் ஐரோப்பா மேலே தாக்குதல் நடத்த போகிறேன்னு சொல்லி அவங்க கற்பனையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன் ஐரோப்பா மேலே தாக்குதல் நடத்த போகிறேன்? என்னோட மக்கள்கள் ரஷ்ய மக்கள்கள் உக்ரைனில் பாதுகாப்பாக இருக்கணும், அதுக்கு தான் நான் இந்த போரே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புதின் கூறியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த செய்தி வந்து பாரிஸில் நடந்த மாபெரும் கூட்டணி மாநாடு. உக்ரைன் மற்றும் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்புடன் வந்து பேசியிருக்காங்க. ட்ரம்ப் வந்து வீடியோ காலில் தான் பேசியிருக்காரு. அவருக்கு உக்ரைன் தன்னோட நாட்டில் உள்ள நடக்கிற சண்டை மற்றும் தன்னோட நிலையை பற்றி ட்ரம்ப்புக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி விளக்கி கூறியிருக்காரு. மேலும் ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஆயுதங்கள்னு வரணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டிருக்காரு ஜெலன்ஸ்கி. அடுத்து நம்ம பார்க்குறது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசுனது. என்ன பேசியிருக்காருன்னா, ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய பொறுப்பை வந்து ஐரோப்பா நாடுகள் ஏற்றுக்கணும், அதே மாதிரி சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்குற பொறுப்பையும் ஐரோப்பா நாடுகள் ஏற்றுக்கணும், அதே மாதிரி ரஷ்யாவோட இருந்து ஆயில் இறக்குமதி செய்கிறத ஐரோப்பா நாடுகள் வந்து நிறுத்தணும். இதனால தான் ரஷ்யா வந்து அதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் உக்ரைனை அடித்து காலி பண்ணுறாங்க. அதனால் முதல்ல நீங்கள் ஐரோப்பா நாடாகிய நீங்கள் ஆயில் இறக்குமதி செய்கிறத ரஷ்யாவிடமிருந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் பேசுகிறதுக்கு மறுப்பு தெரிவிக்க வந்த ஐரோப்பாவோட தலைவர் ஒர்சல்லா வென்ட்ரியான் அவர் வந்து பேசும்போது அமெரிக்க தூதர் வந்து தடுத்துட்டார். மேலும் ட்ரம்ப் வந்து என்ன சொன்னார்னா, ஐரோப்பா நாடுகள் இந்தியா மூலியமாக ரஷ்யா ஆயிலை இறக்குமதி பண்ணுறாங்க, அதையும் நிறுத்தணும், அதனால ரஷ்யாவுக்கு வருமானம் அதிகரிக்கி உக்ரைனை அதனால தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கூறினார். அடுத்து நம்ம பார்க்குற செய்தி வந்து உக்ரைனை பற்றியது. உக்ரைன் ஆளில்லா ட்ரோன் மூலியமாக ரஷ்யா எரிபொருள் சேமிப்பு இடத்தை தாக்கியிருக்காங்க. இது ஆண்டுக்கு 1.7 டன் அளவுக்கு கொள்ளளவு உற்பத்தி செய்யக்கூடியது. இதன் மூலியமாக தான் ரஷ்யா இராணுவங்களுக்கு தேவையான எரிபொருள் நிரப்பப்படுது. இதை இன்றைக்கி அடித்து உக்ரைன் காலி பண்ணியிருக்காங்க. தெற்கு பகுதியில் ரஷ்யா முன்னேற்றம் அடைஞ்சு வருது, உக்ரைன் அந்த பகுதியில் பின்வாங்கிருச்சு. அதை மாதிரி கிழக்கு டெரிலோ பகுதியில் 6 கிலோமீட்டர் ரஷ்யா முன்னேறி இருக்குது. மேற்கு லைமன் பகுதியிலையும் 6 கிலோமீட்டர் ரஷ்யா முன்னேறி இருக்குது.